சிவாஜி இப்போ வந்து ஒரு சிறந்த நடிகராக வராமல் போனதுக்கு முக்கிய காரணங்களே காலத்தில் இருந்த விமர்சனங்கள் தான். விஜயை வந்து தூக்கி விட்றதுக்கு பார்க்குறாரு, அது அவர் அரசியலுக்கு வரப்போகிறாரு, அதுக்காக விஜய்க்கு ஒரு விளம்பரம். உடனே சொல்கிறாங்க என்னமோ லியோங்கிற படம் வந்து இதோட பிரமாதமாக இருந்தது, அதுக்கு தான் வசூல் ஜாஸ்திங்கிறாங்க. யார் லியோ யார் பார்த்தா? விஜய்க்கு இப்போ வந்து இருக்க பிரச்சனை என்னன்னா, போட்டிக்கு அவர்கிட்ட நடிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை.
இந்த படத்துக்கு குறிப்பாக வந்து ஒரு நடிகர் இந்த படத்தை பற்றி தப்பா விமர்சனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ரசிகர்களை தூண்டி விட்டதாக பல பேச்சுக்கள் இருந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான விஷயங்கள் முன்னால நடந்துருக்கு.
அது இருக்கும், அது வழக்கமாக உள்ளது. அந்த காலத்தில் வந்து சிவாஜி படத்தை தூக்கியும் சிவாஜி இப்போ வந்து ஒரு சிறந்த நடிகராக வராமல் போனதுக்கு முக்கிய காரணங்களே அந்த காலத்தில் இருந்த விமர்சனங்கள் தான். அவர் என்ன பண்ணாலும் அப்புறம் ஆஹா ஓஹோன்னு எழுதிவிட்டாங்க. அவருக்கு புரியல. நாங்கள் ஒரு தடவை அவர் என்னால ரொம்ப நெருக்கமாக இருந்தோம். ஒரு நாள் கேட்டார், வேற எதுக்கோ அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது, நான் ஓவர் ஆக்ட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களேடா.
சரி சரி.
நான் அப்படி பேசாமல் இருந்தேன். பதில் சொல்கிறதா வேணாமான்னு எங்கள் அண்ணனோட போயிருக்கேன். அவங்ககிட்ட எங்கே கேட்குறீங்க எங்கள் அண்ணன். அவன் ஒரு மாதிரி ஆசாமி. ஏன்னா நான் கொஞ்சம் சிவாஜி கொஞ்சம் கமெண்ட் அடிப்பேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, பாசமலர் படத்தை பார்த்துட்டு வந்து, பாசமலர் வந்து இன்றைக்கும் வந்து பாசமலர் பற்றி பேசிங்கன்னா உதச்சிருவாங்க. தீபாவளி அன்னைக்கு ரிலீஸு. தீபாவளி அன்னைக்கு காலையில் மேட்னி ஷோ போகிறேன். படம் டைட்டில் முடிஞ்சு 15வது நிமிஷம் அழுவ ஆரம்பித்தோம். கதாநாயகனு கதாநாயகி என்ன 20,000 அடிமா அழுது முடிக்கிறது. அழுது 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 வெளியில் வந்து அன்றைக்கி என்னுடைய அப்போ வந்து என் அக்காவுக்கு திருமணம் ஆகி கல்யாணம், பொண்ணு மாப்பிள்ளை வந்திருக்காங்க, தலை தீபாவளிக்கு வந்திருக்காங்க, அந்த சொந்தக்காரெல்லாம் உட்காந்துருக்காங்க. என்ன அளவுக்கு போனோன்னு தெரியல, தீபாவளி அதுப்பா அழுது விட்டு வந்தான்னு. ஒரு சொந்தக்காரர் பாக்கி இல்லாமல் என்னை உதைக்கிறதுக்கு அத்தனை பேர் வந்திருக்கா, உயிருக்கு பொழைச்சா போதுங்கிற அளவுக்கு ஆச்சு. அதே படத்தை எங்கள் பசங்கள்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் வீடியோவில் போடுறேன். இவனுங்க செட்டாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க. நான் பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், எங்கள் அண்ணனும் உட்காந்துருக்காரு. இவனுக்கு பார்த்துக்கிட்டு கேட்குறானுங்க, எப்பா இந்த படம் நல்லா ஓடிச்சான்னு, சூப்பர் ஹிட்ரான்னு, எப்படிப்பா பார்த்தீங்க? ஒரு காரணகாரியம் இல்லாமல் கதாநாயகன் அழுதுகிட்டே இருக்கிறான், காலையிலேருந்து ராத்திரி அழுதுகிட்டே இருக்கிறான், எப்படி பார்த்தீங்கன்னா? அடுத்த ஜென்ரேஷன் இந்த படத்தை ரசிக்கவே இல்லை. அதை டைரக்டர் ஸ்ரீதர் அதை எழுதினார். நான் என்ன என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அப்படியே அவர் எழுதினார். பாசமலர் படத்தை பார்த்தபோது எங்கள் வீட்டு பசங்களை எந்திரிச்சு போயிட்டாங்க. அந்த காலத்து ரசனை வேறு, இந்த காலத்து ரசனை வேறு. இதெல்லாம் இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, இதை ஒரு நடிகர் இது வந்து அந்த காலத்துலேயே இந்த விளம்பரத்துக்காக இதெல்லாம் பண்ணாங்க.
இந்த நடிகர்கள் வந்து
சரி, எம்ஜிஆர் படத்தை தாக்கி போடும்போது அதை தாக்கி எழுதுனதுடைய விளைவு என்னாச்சுன்னா, அந்த படத்தை பார்க்கணுங்கிற உணர்வு அந்த ரசிகனுக்கு வந்து இதை நம்ம காப்பாற்றணுன்றான்ற எண்ணம் வந்து.
அப்படித்தான் இவங்க ரெண்டு பேரும் லாவணி கச்சேரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எம்ஜிஆர் அதாவது எங்கள் வீட்டு பிள்ளையும் திருவிளையாடல் படமும் ரிலீஸ் ஆகுது.
சேர்ந்து
ஒரு 2 மாதம் கேப்பில் ரிலீஸ் ஆகுது. இப்போ எங்கள் வீட்டு பிள்ளை வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது, ஒரு 2 மாதம் கழிச்சு திருவிளையாடல் ரிலீஸ் ஆகுது. சூப்பர் ஹிட்டாக ஓடுது எங்கள் வீட்டு பிள்ளை. இன்றைக்கும் சொல்கிறேன், எம்ஜிஆர் நடித்த படங்கள்லேயே ஒரு அற்புதமான படம். இன்றைக்கி பார்த்தா கூட பிரமாதம்.
டபுள் ஆக்ட்.
டபுள் ஆக்ட் பூந்து விளையாடி இருப்பார். தெலுங்கில் வந்து ராமுடு பீமுடுன்னு வந்தது, என் டி ராமராவ் நடிச்சு. தமிழில் எங்கள் வீட்டு பிள்ளை, ஹிந்தியில் ராம ஒரு ஷாம்னு திலீப் குமார்.
முதல்ல எடுத்தது எந்த படம்?
முதல்ல ராமுடு பீமுடு தெலுங்கில் எம்ஜிஆர் என் டி ராமராவ் ஓரளவுக்கு அந்த பாத்திரத்துக்கு உயிர் கொடுத்துருந்தார்.
தெலுங்குல வந்த படம் தான்.
அதை இன்னும் பிரமாதப்படுத்திட்டார் எம்ஜிஆர்.
ஓ,
3 பேர்த்துலையும் மகா மோசமாக ஆக்ட் பண்ணுது உலக மகா நடிகர்னு சொல்லப்பட்ட திலீப் குமார். அந்த மூணையும் போட்டு பாருங்க, திலீப் குமார் ஒரு நடிகனாங்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு பிச்சு உதறி இருந்தார். திருவிளையாடல் படம் வருது. திருவிளையாடலில் வந்து பாடல்கள் காடல்கள் அதுவும் ஓடிடுச்சு. வசூலில் எந்த படம் வந்ததுன்னாக்கா அன்றைக்கி விமர்சனத்தில் திருவிளையாடல் படம் ஒரு 10,000 ரூபாய் எங்கள் வீட்டு பிள்ளை விட அதிகமாக வசூல் பண்ணது அப்படின்னு போட்டு விமர்சனம் கொடுத்தாங்க.
சரி சரி
எம்ஜிஆருக்கு கொடுக்க வேண்டிய அந்த சிறந்த நடிகர் இதை கொடுக்காம தடுத்தாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் நடந்தது.
சரி.
ஒரு எல்லாம் சொல்லி தான் நடந்தது.
ஆனா திருவிளையாடல் ரொம்ப பிரமாதமா இருக்குமே அதோட.
நல்ல படங்க. எங்கள் வீட்டு பிள்ளை அளவுக்கு அது ஓடலைங்கிறது தான் உண்மை. அதுதான் உண்மை. ரெண்டும் சூப்பர் ஹிட்டு. வசூல்னு எடுத்திங்கன்னா அதை விட எங்கள் வீட்டு பிள்ளை தான் ஒரு பங்கு அதிகமாக ஓடிச்சு. அதுதான் உண்மை. ஆனால் அன்றைக்கி வந்து இருந்த பத்திரிகைகள் வந்து திமுகவுக்கு எதிராக இருந்த பத்திரிகைகள் அத்தனையுமே 3% இருந்தது. ஆனால் திருவிளையாடலை தூக்கி எம்ஜிஆரை இறக்கி விட்டாங்க. இந்த மாதிரிலாம் போட்டு இதெல்லாம் பண்ணாங்க. அந்த காலத்துல இதெல்லாம் உண்டு. இன்னும் என்ன இன்னொரு இது என்ன நடந்ததுன்னா, சிவாஜி படங்கள் போராத்துலேயும் சாணி அடிச்சிருப்பாங்க.
சரி சரி சரி
அது எம்ஜிஆர் ரசிகர்கள் தான் அடித்தாங்கன்னு ஒரு பெரிய போஸ்டரில் சாணி அடிக்கிறாங்கன்னு சொல்லி பெரிய கலாட்டாச்சு. அப்போ தான் ஒரு பத்திரிகைகளை ஒரு துணுக்கோடு போட்டாங்க. ஒருத்தர் போஸ்டர் எடுத்துக்கிட்டு போஸ்ட் ஓட்டுற பையன் 2 பாக்கெட் எடுத்துகிட்டு போவோம். போஸ்டர் ஒரு கையில் தூக்கிட்டு 2 பாக்கெட் எடுத்துக்குவோம். எதுக்கு நான் 2 பாக்கெட்டு? ஒன்று வந்து போஸ்ட் ஓட்டுறதுக்கு பசை, இன்னொன்று வந்து சாணி, நானே அதே அடிச்சுட்டு வந்துடுவேன். போஸ்ட்டை ஓட்டிட்டு சாணி அடிச்சுட்டு வந்துடுவேன்.
சரி சரி.
அந்த அளவுக்கு அதெல்லாம் அந்த காலத்தில் இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் ஒரு டெக்னிக். அப்போ படங்கள் ஓடுறது
ஆனா இன்னைக்கு இன்டர்நெட் இதெல்லாமே வந்துருச்சு. அப்பப்போ வந்து அவங்களே வீடியோ எடுத்து போட்டுறாங்க. இந்த திரைப்படத்துல வந்து நிறைய நெகட்டிவ் விமர்சனம் சொல்றது வந்து விஜய் ரசிகர்கள் தான் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி அப்படி கிளப்பி விட்டு விஜயை வந்து தூக்கி விட்றதுக்கு பார்க்குறாங்க. அது அவர் அரசியலுக்கு வரப்போகிறாரு, அதுக்காக விஜய்க்கு ஒரு விளம்பரம். உடனே சொல்கிறாங்க, என்னமோ லியோங்கிற படம் வந்து இதோட பிரமாதமாக இருந்தது, அதுக்கு தான் வசூல் ஜாஸ்திக்கிறாங்க. யார் லியோ யார் பார்த்தா?
அது என்ன ஓட்டம் ஓடிச்சு யாருக்கு தெரியும்? விட்டு ஆட்டிக்க வேண்டியதுதான். இதெல்லாம் இதை வச்சு அவருக்கு இவருக்கு மத்தியில். ஏன்னா விஜய்க்கு இப்போ வந்து இருக்க பிரச்சனை என்னன்னா, போட்டிக்கு அவர்கிட்ட நடிக்கிறதுக்கு ஒருத்தருமே இல்லை. அஜித்தை வந்து அவர்கிட்ட போட்டியாக காட்டிக்கிட்டு இருந்தாங்க. அஜித் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபிகராக போயிட்டார், கார் ரேஸில் இறங்கிட்டார். கார் ரேஸுங்கிறது வந்து உலகம் முழுவதும் தெரியும். ஒரு கார் ரேஸு டிரைவர்னாக்கா நீங்கள் வேர்ல்டில் எங்கே போய் கேட்டாலும் அஜித் தான், oh that car race man அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு அவர் உலக புகழ் பெற்று விட்டார். இந்த குறுகிய வட்டத்தை தமிழ் சினிமாங்கிற குறுகிய வட்டத்திலேருந்து அவர் வெளிப்பட்டார். அவர் இன்டர்நேஷ்னல் ஃபிகராக இருக்கார். அவரை போய் விஜய்கிட்ட போய் தமிழ்நாட்டுக்குள்ளார மாத்திரம் இருக்கிற ஒருத்தரை போய் எப்படி கம்பேர் பண்ண முடியும்? அவருக்கு ஆள் இல்லை, போட்டிக்கு படங்கள் இல்லை. அதனால தான் இன்றைக்கி அவருக்கு படமே வரலையே, எந்த படமும் இல்லையே. அவரும் கட்சியை அரைச்சி விட்டு கதைகளை கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, படங்களை பற்றி இது உழவர் போட்டுக்கிட்டே இருக்காரு. பரபரப்பு எதுவுமே ஏற்படல. நீங்கள் அதை விட்டுட்டு சினிமாவை விட்டுட்டு நீங்கள் கட்சிக்கு தானே டிஜிட்டல் மீடியாலாம் விளம்பரம் கொடுத்துருக்கீங்க. அது அவருக்கு ஒரு சங்கடத்தை உண்டாக்குது. அதுக்காக தான் என்ன சொல்கிறேன், ரஜினியை விட நான் சூப்பர் ஸ்டாருங்கிற பேரையை தனக்கு வச்சுக்க பார்த்தார். அப்புறம் தான் நடிகர் சங்கத்துக்கு நடிகர்களுக்குள்ளாரே அந்த ரகலை வந்த உடனே தான் அதை விட்டார். இல்லாட்டி அதையும் வச்சுக்கிட்டு இருப்பார். நான் தான் கேட்டேன், எதுவுமே சொந்தமாக வச்சுக்க மாட்டியா? ஸ்டாலினுக்கு தளபதின்னு பேர், நீ உடனே உனக்கு தளபதின்னு வச்சுக்கிற. ரஜினிக்கு சூப்பர் ஸ்டார்னு பேர், நீ உனக்கு superstar, ஒன்றுமே உனக்குன்னு ஒரிஜினலாக ஒன்றுமே வச்சுக்க மாட்டியான்னு கேட்டேன். அதனால் சும்மா அதை சொல்கிறதுல இப்போ லியோ வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. அதை வந்து இதோட ஈக்குவலாக நிற்கிதுன்னாக்கா எப்படி நம்புவாங்க? இதெல்லாம் ரஜினியை சிறுமைப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு விஜயை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான்.
இல்லை, இதில் அரசியல் காரணங்கள் இருக்குமா? அவர் கட்சிக்கு வந்ததுனால அவருடைய
இருக்கலாம். ஏன்னா rajini வந்து பாஜக கூப்பிட்டதுக்கு வரல, பாஜகக்காரர்களை ரஜினியை இதை மட்டம் தட்டுறதுக்காக இதெல்லாம் கிளப்பி விடலாம். முக்கால்வாசி அது கூட இருக்கலாம், அது காரணமாக இருக்கலாம். ஏன்னா 3%காரர்களாச்சே, அவங்க இதெல்லாம் பண்ணுற ஆளுங்க தான்.
இப்போ வந்து இந்த லியோ இது கூலி திரைப்படம் எடுத்த logeshkanagaraj வந்து கமலஹாசனையும் ரஜினிகாந்தையும் சேர்த்து வச்சு ஒரு படம் எடுக்க போறாருன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி பார்க்குறீங்க சார்? ரொம்ப காலத்துக்கு பிறகு.
இருக்கட்டும். இப்போ இந்த படத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா nagerjuna நீங்கள் வந்து குறைச்சி மதிப்பிடுற ஆள் இல்லை, உபேந்திராவும் நீங்கள் குறைச்சி மதிப்பிடுற ஆள் இல்லை. கன்னட படம் அவங்க பெரிய ஸ்டார்ஸ், உபேந்திரா பற்றி தெரியாது. nagerjuna தெலுங்குல பெரிய ஸ்டார் அவர். அப்படிப்பட்ட ஒரு இதில் சேர்ந்து இருக்கிறதே வந்து ஒரு கமலஹாசனை சேர்த்தன மாதிரி தான் கணக்கு. சத்யராஜ், நம்ம ஒரு சத்யராஜ் அதில் அதனால் படத்தை சரியாக பயன்படுத்தலைன்றாங்க கேள்விப்பட்ட அளவில். அது சத்யராஜ் ஒரு சூப்பர் ஒரு ஸ்டார் தானே. இதெல்லாம் போட்டு தான் இந்த படமே எடுத்திருக்காங்க. இவங்க 3 பேர்த்தையும் சேர்த்து கமலஹாசனை போட்ட மாதிரி கணக்கு.
இல்லை, kamal வந்து ஒரு துருவமாக இருந்துட்டு இருக்கிறாரு, ரஜினிகாந்த் இன்னொரு துருவமாக இருந்துட்டு இருக்கிறாரு. கமலை பொறுத்தளவில் நடிப்பு, புதிய புதிய கதைகள், வித்தியாசமான கேரக்டர் எல்லாம் நடிக்கிறது. ரஜினிகாந்த் அப்படி இல்லை, ஸ்டைலு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இணையன்னு சொல்லி ரசிகர்கள் முன்னாலே பேசிட்டு இருந்தாங்க.
என்ன இதுவரையிலும் நீங்கள் அவங்க ரெண்டு பேரும் நடித்த படங்கள் பார்த்தது இல்லையா நீங்கள்?
பார்த்துருக்கேன் சார், முன்னால் பார்த்துருக்கேன்.
அப்புறம் என்ன, அதே தான் அன்னைக்கு இருந்த கதைகளுக்கு இருந்ததுக்கு பதிலாக இன்றைக்கி இருக்கிற கதைகள் அவங்க நடிக்க போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆனால் ரொம்ப வருஷம் ஆச்சே.
அதில் என்ன, கமலுக்கான ரோலை நீங்கள் கொடுத்தீங்கன்னா kamal பார்க்க போகிறாங்க, rajini கொடுக்க வேண்டிய ரோலை கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போகுது, அவ்வளோதான்.
ம்.
ரெண்டு பேர்த்துக்கும் சூட்டபுளாக ஒரு கதையை கொண்டு வரும். இல்லாட்டி போனால் ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு பழைய படங்கள் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு இது மாதிரி ராத்திரியில் மிச்சானதெல்லாம் காலையில் அந்த சாதம் மாதிரி பண்ணி விட்டா முடிஞ்சு போகுது. ஒரு கதம்பம் பண்ணி விட்டா போகுது. தியேட்டரில் இன்றைக்கி யாருங்க படம் பார்க்குறா? எல்லாம் இப்போ பாருங்க, இப்போ கூலி படம் பார்க்கலாமான்னு கேட்டேன், எந்த தியேட்டரில் ஓடுதுன்னே தெரியல. தியேட்டரை கண்டுபிடிக்கிறதோ போதும் போகுது. அது மாலுக்கு அங்கே போகணும், மாலில் போய் அந்த படம் பார்த்துட்டு வர அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை வழக்கமாக சொல்கிறது தான், சீரியலில் இன்றைக்கி டேர்னிங் பாயிண்ட் நிறையா இருந்தது, முடியாது அப்படின்ட்டு. ஆனால் யார் படமாக இருந்தாலும் அந்த ரசிகர்கள், தீவிரமான ரசிகர்கள் இருந்து காப்பாற்றினா தான் உண்டு. நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது ரஜினியுடைய ரசிகர்கள் இன்னும் சில நிறைய பேர் இருக்காங்க, அவங்க படத்தை பார்த்து காப்பாற்றுறாங்கன்னு அர்த்தம்.
அந்த காலத்தில் இவர் சிவாஜி கணேசனும் எம்ஜிஆர் அவர்களும் இணைந்து திரைப்படம் நடிச்சிருக்காங்க.
ஒரே ஒரு படம் தான் வந்து கூண்டு கிளி. கூண்டு கிளியில் வந்து ஏறத்தாழ சிவாஜி வில்லன் மாதிரி ஒருவர், எம்ஜிஆர்னுடைய மனைவியை, அதாவது எம்ஜிஆர் ஏற்ற பாத்திரத்தினுடைய மனைவி கதாநாயகி பி.எஸ். சரோஜா, முன்னாள் காதலி சிவாஜிக்கு எம்ஜிஆர் கல்யாணம் பண்ணிக்கிறார். அந்த பழைய காதலை மறக்காமல் அங்கே போய் அவர் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கார் சிவாஜி.
சிவாஜி.
அதுதான் கதை. நான் ரொம்ப ஒரு நல்ல படம், ஆனால் படம் சுமாராக தான் போச்சு. அப்போ எம்ஜிஆர் ரசிகருக்கும் பிடிக்கல, சிவாஜி ரசிகருக்கும் நம்மளால் இவ்வளோ சரியாக யூஸ் பண்ணலன்னு அவங்க மனம் வருத்தப்பட்டாங்க, நம்மளால் சரியாக யூஸ் பண்ணல இவங்களும் வருத்தப்பட்டாங்க. ஆனால் படம் சரியாக போகலை. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுத்தாங்க, நம்ம ரெண்டு பேரும் வேண்டாம் அப்படின்னு.
சரி சரி.
ரெண்டு பேரும் சேர்ந்தா நெகட்டிவ் ஆகுது. என்ன என்ன நினச்சாங்கன்னு, இது ஒரு கோடி ரூபா வரும், இது 1 கோடி ரூபா வரும், 2 கோடின்னு நினச்சாங்க. பார்த்தா ரசிகர்கள் நல்லாவே இல்லைன்னு சொல்லி அந்த ரசிகர் பாதி பேர் வரல, இந்த ரசிகர் பாதி பேர் வரல, நஷ்டம் தான் ஆச்சு. படம் சரியாக போகல. ஆனால் ஒரு அருமையான படம், ஒரு அருமையான படம். ரெண்டு பேருமே அந்த உணர்ச்சி போராட்டம், சண்டை காட்சிகள் எதுவுமே கிடையாது, உணர்ச்சி போராட்டம் படம் முழுக்க. நல்ல நல்ல படம் அது.
அது கதை அம்சம் சரியில்லாததுனால
இவங்க அதுக்கு சரிப்பட்டு வரல, வேற நடிகர்களை போட்டிருந்தா ஓடி இருக்கு, இவங்க அதுக்கு சரிப்பட்டு வரல. ஆனால் அப்போ தான் இவங்க ரெண்டு பேருமே மேலே வந்துக்கிட்டு இருக்கிற நேரம்,
ரசிகர்கள். சரி சரி சரி. ஆ ஆ.
அதில் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு ரெண்டு நடிகருடைய ரசிகர்களுமே ஏமாந்து போனதுனால சரியாக போகல. அது தோல்வின்னு சொல்ல முடியாது, எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கல, அவ்வளோதான்.
அந்த காலத்திலேயே இப்போ மெயின் கதாநாயகர்களாக நடிச்சிட்டு இருக்கிறவங்க இல்லாமல் இப்போ ஜெய்சங்கர் இந்த மாதிரி இரண்டாம் கட்ட நடிகர்கள் இருக்காங்கல்ல சார், இவங்க இணைந்து நடித்த திரைப்படங்கள் நிறைய இருக்கா தொடர்ச்சியா?
நான்கு சுவர்கள்ங்கிற படத்தில் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் ரெண்டு பேரும் தான் ஆக்ட் பண்ணாங்க. அது மாதிரி அவங்க நாம வருகிற படத்தில் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன் நாகேஷ் 3 பேர், மூணு ஹீரோஸ் அதில். அது மாதிரி நிறைய படங்கள் வந்தது. ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர் நடித்து நிறைய படங்கள் வந்தது. கௌரி கல்யாணமே அப்படின்னு ஒரு படம் வந்தது. அதில் ஜெய்சங்கர் ரவிச்சந்திரன். அதில் என்ன வேடிக்கைன்னா ரவிச்சந்திரனுக்கு தங்கச்சியாக வந்து ஷீலா வருவாங்க. அந்த படம் முடியும் போது ரவிச்சந்திரன் ஷீலாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அது மாதிரி நிறைய படங்கள் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச நிறைய படங்கள் வந்து அப்போ வந்து இந்த மாதிரியான பிரச்சனை, ஜெய்சங்கர் ரசிகர்கள் வந்து ரவிச்சந்திரன் அடிக்கிறதுக்கும் ரவிச்சந்திரன் ரசிகர்கள் இவங்களை அடிக்கிறதுக்கும் அதெல்லாம் இல்லை. அதே மாதிரி இந்த அவளை பிடித்தான்னு ஒரு படம், அதில் ரஜினியும் கமலும் நடித்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் வந்து rajini ரசிகர்கள் கொஞ்சம் படத்தை ஓட ஓடாமல் பண்ணாங்க.
அப்படியா?
தியேட்டர்லாம் ரகளையெல்லாம் பண்ணாங்க. அது நடந்தது.
ஆ ஆ ஆ.
ருத்ரையா அதில் மறக்குவோம்.
இல்லை, அப்பவுமே பெரிய அளவு மவுஸ் வந்துருச்சா ரஜினிக்கெல்லாம்?
ரஜினிக்கு வந்துருச்சு. ரஜினிக்கு சரியான இது பாத்திரம் இல்லைன்னு சொல்லி சேலத்தில் விக்டோரியா தியேட்டரில் ஓடுது படத்தை நிறுத்திரியால ஸ்க்ரீனை கிழிக்கிட்டுமான்னு நெஞ்ச வந்து நிட்டான். அந்த அளவுக்கு ரகடையில் ஆச்சு. கண்ணால் பார்த்தது அந்த அளவுக்கு போச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு அதிலிருந்து அப்புறம் ஆடுபுலி ஆட்டம்ங்கிற படம், அதுலேயும் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வித்தியாசமான ரோல். ஃபியர் ஓவர் the சிட்டிங்கிற படத்தை வச்சு எடுத்தாங்க. அது கமலுக்கு கொஞ்சம் ஸ்டண்ட் சீனெல்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும். பைக்கில் போகிற சீனெல்லாம் அந்த சேசிங் சீனெல்லாம் பயங்கரமாக அதெல்லாம் நிறையா இருந்தது. அதுலேயும் rajini ரசிகர்கள் கொஞ்சம் ஏமாந்தாங்க. கடைசியாக அவங்க நடித்தது வந்து நினைத்தாலே இனிக்கும்னு ஒரு படம் பாலச்சந்தர் எடுத்தது. அது யாருக்குமே திருப்தி இல்லாத படமாக போச்சு.
ஆனால் ரொம்ப பிரபலமான திரைப்படம் இல்லை சார், அந்த பாடல்களும் சரி.
பேர் தான் அதுக்கு என்னன்னா ஒரு 15 படத்தை ஒன்றா சேர்த்து எடுத்தார். அப்போ ஒரு போட்டியை வச்சாங்க, எந்தெந்த காட்சி எந்தெந்த படத்துலேருந்து எடுக்கப்பட்டதுங்கிறத வந்து கரெக்டாக எழுதுனாக்கா பரிசுன்னு கொடுத்தாங்க.
ஓ ஆ. இது கிண்டலா?
அந்த அளவுக்கு பாலச்சந்தர் ஒரே படத்தில் ஒரு 10 இங்கிலீஷ் படத்தை போட்டு எடுத்துக்கிட்டார்.
சரி சரி.
மொத்த படமும் வந்து லவ் ஸ்டோரிங்கிற படம், கதாநாயகிக்கு புத்துநோய், அப்பாங்கிற ஒரு மியூசிக்கல் படத்தை பேஸ் பண்ணி இசை இதாக போட்டாங்க. ரஜினியுடைய ரோல் வந்து எங்கே போனாலும் திருடிட்டு பொருள் எல்லாம் திருடிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து if it is Tuesday it must be பெல்ஜியம்ங்கிற ஒரு இங்கிலீஷ் படம். அது அந்த சீனுக்காக ஓடின படம். அது அந்த சீன்லேருந்து அதெல்லாம் எடுத்துட்டார். ஓமர் கட்லட்டான்னு ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து ஒரு படம், டேப் ரெக்கார்டரில் அந்த கேசட்டு போடும்போது திடீர்னு அன்பே உன்னை நான் காதலிக்கிறேன், என்னை வந்து சந்திக்க வாருங்கள் அப்படின்னு வந்துடும். அந்த குரலை கேட்டு அவன் யாருன்னு அந்த இதை வச்சுக்கிட்டு அவன் தேடிட்டு போகிறது தான் படம் பூரா.
சரி சரி.
அதையும் அந்த படத்தில் போட்டு ரஜினிகாந்துக்கு அந்த ரெண்டு ரோலை கொடுத்து எடுத்துக்கிட்டாங்க.
இல்லை, இதுல அந்த பழைய நினைவுகளை மீட்டெடுக்கிற மாதிரியான பாடல்கள் வரும்.
அது எல்லாம் போட்டு எந்தெந்த படத்துலேருந்து எந்தெந்த காட்சியை எடுத்தாங்கங்கிறது ஒரு போட்டியாகவே வச்சாங்க. இவ்வளவும் சேர்த்து ஒரு படமாக எடுத்தாங்க.